வணக்கம் மக்களே, யாருக்கெல்லாம் திராட்சை பழம் பிடிக்கும்? இந்த ஒரு திராட்சை சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? ஸோ கருப்பு திராட்சை, நம்ம வந்து க்ரீன் கலர் திராட்சையை சாப்பிட்றத விட கருப்பு திராட்சை ரொம்ப நல்லது, நிறைய சத்து இருக்குது. ஏன்னா வந்து சீடோட தான் நம்ம எந்த ஒரு உணவையும் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னா இந்த ஒரு திராட்சையை மட்டும்தான் நம்மளால சாப்பிட முடியும். அதனால வந்து சீட்லெஸ் திராட்சையெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு இந்த கருப்பு திராட்சையை பயன்படுத்துங்க, ரொம்பவே வந்து ஆரோக்கியம் கிடைக்கும். வாங்க அதில் வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது, எவ்வளோ வந்து ஆரோக்கியங்கள் நம்மளால் பெற முடியுன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். கருப்பு திராட்சை பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதோட வரத்து அதிகரிக்க தொடங்கியிருக்கு. ஏன்னா பொதுவாக வந்து ஒயினு, ஜூஸு, ஜாம், ஜெல்லி இந்த மாதிரி எல்லாமே இந்த ஒரு கருப்பு திராட்சையை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா தயாரிக்கிறாங்க. ஸோ சாலடுகளை சேர்க்கப்படுது. கருப்பு திராட்சையை அப்படியே சாப்பிட்றது ஏராளமான ஆரோக்கியங்களை நமக்கு அளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இதில் கலோரிகள் மற்றும் கொழுப்புகள் குறைவாக இருப்பதனால உடல் எடையை கட்டுக்குள் வந்து வைத்து கொண்டவர்களுக்கு ஒரு சிறந்த தேர்வாக வந்து அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கருப்பு திராட்சையில் இன்னும் நிறைய அற்புதங்கள் இருக்குது, ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சரும நலம். நம்மளுடைய சருமத்திற்கு எந்த வகையில் இந்த ஒரு திராட்சை பயன்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கருப்பு திராட்சையில் வைட்டமின் சி, வைட்டமின் இ ஆகியவை இருக்குங்க. இவை வந்து வீக்கத்தை குறைப்பதன் மூலம் சரும ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்த உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சூரிய கதிர்கள் வந்து உமிழும் வெப்பம் மற்றும் சுற்றுப்புற மாசுபாடுகளிலிருந்து சருமத்தை காப்பதில் முக்கிய பங்கு வந்து இந்த ஒரு திராட்சை நமக்கு செய்யுது. அதனால கருப்பு திராட்சை கிடைச்சிருச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து இன்டேக்காக எடுத்துக்கிட்டால் போதும். நீங்கள் வந்து அந்த ஜூஸை பிழிஞ்சி கண்ணுக்கு வச்சு மூஞ்சிக்கு போடணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் இன்டேக் பண்ணிக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு வந்து சரும நலமானது பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உடல் எடை. கருப்பு திராட்சையில் கலோரிகள் குறைவாகவும் நார்சத்து அதிகமாகவும் இருக்குங்க. இவை வந்து பசி உணர்வை கட்டுப்படுத்துவதன் மூலம் உடல் எடையை குறைக்க உதவும். நம்ம ரொம்ப வந்து இப்போ நம்ம டயட் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பழங்கள், காய்கறிகள் எதுனாலும் சாப்பிடலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இந்த ஒரு கருப்பு திராட்சை. இதன் மூலம் உங்களுடைய உடல் எடையை குறைக்கலாம். நிறைவாக சாப்பிட்ட ஒரு உணர்வை நான் உங்களுக்கு நீண்ட நேரம் தரக்கூடியது. அதனால வந்து நீங்கள் வந்து திராட்சையை சாப்பிட்டா போதும், உங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் பசி எடுக்காது, உங்களுக்கு சாப்பிடணுன்ற ஒரு கிரேவிங்ஸ் இருக்காது. அதனால வந்து உங்களுடைய உடல் எடை ரொம்ப நார்மலாகவும் ரொம்ப சூப்பராகவும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா இதய ஆரோக்கியம். திராட்சையில் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்பெரஸ்ட்ரோல், குர்செடின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. இவை வந்து பார்த்திங்கன்னா தமனிகளுடைய அடைப்பு உருவாக்கத்தை தடுப்பதன் மூலம் இதய நோய் அபாயத்தை வந்து குறைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதய ஆரோக்கியத்திற்கு இந்த மாதிரியான பழங்கள் ரொம்ப முக்கியங்க. இந்த திராட்சையில் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்பெரஸ்ட்ரோல், குர்செடின், ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. சிட்ரஸ் பழங்கள் ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படும். அதுக்கப்புறம் வந்து திராட்சை, அது மட்டும் கிடையாது, ஆரஞ்சு, இந்த மாதிரி எல்லா பழங்களையும் காணப்படக்கூடிய பெரிய வகைகளில் முக்கியமாக வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும்ல. ஸோ வந்து திராட்சையிலும் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு திராட்சையில் உள்ளடங்கி இருக்கக்கூடிய அந்த வைட்டமின் சி வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் தொற்று நோய்களுடைய அபாயத்தை குறைக்கவும் வந்து வழிவகை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு வந்து வரணும், நமக்கு சீக்கிரமாக வந்து நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையால் பாதிக்கிறோம், காய்ச்சல் வந்துடுது, சளி பிடிச்சிருது, இருமல் வருது அப்படின்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தானது நமக்கு இல்லை, குறைவாக இருக்குன்றதான் வந்து ஒரு முக்கிய காரணமாக சொல்லுவாங்க. அதனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு உன்னதமான பழம் அப்படின்னா இந்த ஒரு கருப்பு திராட்சையை சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம தினமும் எடுத்துக்கலாம். அடுத்த விஷயம், கருப்பு திராட்சையில் இருக்கக்கூடிய ரெஸ்பெரஸ்ட்ரோல், குராசெடின் போன்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை வந்து கொண்டுள்ளன. ஃப்ரீ ரேடியேட்டர்களால் உடலுக்கு ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பை குறைத்து செல்களை சேதமடையாமல் பாதுகாக்கின்றன. இதன் மூலம் புற்றுநோய் அபாயத்தை வந்து தடுக்க முடியும், ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்னன்னா, கருப்பு திராட்சையில் கொழுப்பின் அளவை குறைக்க உதவக்கூடிய சேர்மங்கள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இதய நோய் மற்றும் பக்கவாதம் ஏற்படக்கூடிய அபாயத்தை வந்து இது தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற பழங்களை விட கருப்பு திராட்சையில் நார் சத்துக்கள் நிறைவாக இருக்குது. ஸோ செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுப்பதற்கு அவை உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கருப்பு திராட்சை வந்து வீக்கத்தை குறைக்க உதவக்கூடிய கலவை இருக்குது. நீரளவு, இதய நோய் மற்றும் புற்றுநோய் போன்ற நாள்பட்ட நோய்களுடைய அபாயத்தை குறைக்க இவை கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தொடர்ந்து எடுத்துக்கோங்க மக்களே. ஸோ கருப்பு திராட்சையில் பாலிபினால், அந்தோசியன்கள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. அவை செல்களுக்கு சேதம் ஏற்படாமல் ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக பாதுகாத்துக்குது. அதனால கருப்பு திராட்சை ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே வந்து ஸ்ட்ரென்த்தாக இருங்க. இது மட்டும் கிடையாது மக்கள், இது போன்ற அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.